ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ யூரோப்ரீஸ் அப்படிங்கிற ஸ்டோரில் தான் நிற்கிறேன். எனக்கு ஒரு பிளான்ட் ஸ்டாண்டு வேணுமா இருந்து. இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நீங்கள் பாட்டு வாங்க வேண்டாம். இதில் 3 செடி நம்ம வந்து வச்சிக்கலாம்.
அது இதில் மூணு இது வைக்கலாம்னு சொல்லு.
பார்க்குறதுக்கும் க்யூட்டாக இருக்குது. என்னோட செடிகளை என்னோட பையன்கிட்ட இருந்து காப்பாற்றலாம் இந்த ஸ்டாண்டை நான் வச்சேன்னா. அப்போது இதை வீட்டுக்கு போயிட்டு செட் பண்ணலாமா?
ஆ.
இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி செட் பண்ண போகிறேன்.
நான் நினச்சேன் ஹைட் வந்துட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த பாக்ஸ் எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு தான் இருந்தது. இதே மாதிரி இதை ஒவ்வொன்றா ஃபிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சா போதும்.
இப்போ நான் என்கிட்ட இருந்த செடியை வச்சு கொஞ்சம் செட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஐக்கியாவிலையும் இந்த மாதிரி ஸ்டாண்டு கிடைக்கும். ஆனால் அதை விட இது க்யூட்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. அப்போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.